உல்லாச பல்லவித பாலித சப்தலோகி நிர்வாக கோரகிதனேம கட்டாட்ச லீலாம் ஸ்ரீரங்க ஹர்மியட மங்கள தீபரேகாம் ஸ்ரீரங்கராஜ மகிஷின் தீபம் அழகான விளக்காய் இருக்கக்கூடியவள் தாயார் இங்கு விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது அந்த விளக்கின் வெளிச்சத்தில் நப்பின்னை பிராட்டிக்கிட்ட ஆண்டாள் பிரார்த்திக்கின்றாள் அத்தகையதோர் பாசுரம் மூன்று பாசுரங்களால் ஆண்டாள் நப்பின்னையை வினவக்கூடிய பாசுரம் வரிசையில் இரண்டாவது பாசுரம் மொத்தமா இருக்கிறதுல பத்தொன்பதாவது பாசுரம் இதற்கும் ஆண்டாளை பற்றி சொல்லக்கூடிய சம்ஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய தனியனுக்கும் சம்பந்தம் உண்டு குத்து விளக்கெரிய என்பது இந்த பாசுரத்தின் அழிவு ரெண்டு பக்கமா விளக்கு விளக்கு என்பது எதனை காண்பிக்கும் அது கொடுக்க வெளிச்சத்தை சுத்தி இருக்கக்கூடிய வஸ்துக்களை முதல்ல காண்பிக்கும் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த நார்மல் வேர்ல்டுல பார்க்கலாம் விளக்கு போட்டாலோ இப்ப வீட்டுல நம்ம லைட் ஆன் பண்ணாலோ இருக்கிற வஸ்து ஆட்கள்ல கிளியரா தெரிவா அதுதான் விளக்கு கூண்டான பெருமை அதே சமயத்தில் விளக்கு என்பது ஞான விளக்குன்னு பேர் ஆழ்வார்கள்ல பொய்கை ஆழ்வார் பூதத்தாழ்வார் பேயாழ்வார் மூணு பேரும் வெவ்வேறு இடங்கள்ல பிறந்தவா அதே காலகட்டம் வெவ்வேறு இடங்கள்ல பிறந்தவா வளர்ந்தவர்கள் ஒரு இடத்தில் சந்தித்தார்கள் அது இடைகளி தேஹழிங்கிற இடத்துல சந்திச்சா அதுதான் திருக்கோவலூர் திருக்கோவலூரில் சந்தித்த ஆழ்வார்கள் யாரு நம்மளை நெருக்கிறாங்கிறதுக்காக மூணு விளக்கு ஏத்தினா அந்த மூணு மூணுத்தான் முதல் திருவந்தாதி இரண்டாம் திருவந்தாதி மூன்றாம் திருவந்தாதி முதல் ரெண்டு ஆழ்வார் ஏத்தினது மூணாவது ஆழ்வார் திருக்கண்டேன் கண்டேன்னு பார்த்தார் அந்த விளக்கு போல் இருக்கக்கூடிய வெளிச்சத்தை தரக்கூடிய குத்து விளக்கு நான் சொல்ற குத்து விளக்கு எரிய அதனால அஞ்சு பக்கமும் இருக்கக்கூடிய அந்த திரியை எரிந்து கொண்டிருக்க விளக்கெரிய இப்ப ஆண்டாளுக்கு தெரியுது கிளியரா நப்பினை தெரியுது ஏன்னா முன்னாடி பாசுரத்துல நப்பின்னை வந்து கதவை திறந்தாச்சு இப்ப ஜன்னல் வழியா பாக்குறா இந்த பாசுரத்துல நப்பினை என்ன குத்து குத்துவிளக்கரிய கோர்ட்டுக்கால் கட்டில் மேல் ஏன்னா இப்ப மாமனார் தான் பெரிய போருக்கு இருக்கலாம் போயிருக்காரு ஓடாத தோல் வலி எல்லாம் சொல்லியாச்சு அவர் தான் ஓடமாட்டார் தோல் வலிமை எல்லாம் பண்ணியிருக்காருன்னு போர்க்களத்தில் ஆணை வந்தால் ஆணை பங்கேற்றால் அதை கொள்வதில் தவறு இல்லைன்னு அந்த காலத்துல ரூ சும்மா போய் கொண்டு வரக்கூடாது இப்ப வந்து வீரப்பன் மாதிரி எல்லா ஆணையும் என்னுடைய ஆணையின்னு போய் காட்டுல போய் கொண்டு வரக்கூடாது போச்சிங்குறான் ஆனா அந்த காலத்து யுத்தத்தில் ஒரு ஆணை பங்கேற்றால் கொண்டு விடலாம் அதனாலதான் தசரதன் செய்தது ஒரு தவறு ஆனை ஜலம் துன்னு நினைச்சிட்டு பானத்தை பிரயோகம் பண்ணி அந்த பிள்ளைய இறக்க செய்தான் அந்த பிள்ளை பேர் என்ன என்னகுமாரன் அப்படிங்கிற பேர் ராமாயணத்துல இல்லை பிள்ளை இறந்தான் தான் இருக்கணகுமார்கிற பேர் இல்லை பிற்காலத்தில் இந்த வெவ்வேறு கிரந்தங்கள்ல வந்திருக்கே ராமாயணத்தில் வால்மீகி அந்த பிள்ளை ஸ்ரவணகுமாரன் சொல்ல நம்ம நம்ம அடையாளப்படுத்த வச்சுப்போம் அந்த சவணகுமாரன் வந்தவனை ஒரு ஆணை என்று பாதித்து அடித்தான் சப்தவேதி அதுல ஒரு தவறு இருக்கு ஆணைய பொதுவா காட்டுல கொல்லக்கூடாது அந்த ஆனை போர்க்களத்தில் இருந்தால் கொல்லலாம் அதனால அதை வதம் செய்துவிட்டு அது அதனால் வந்த தந்தத்தினால் உருவாக்கப்பட்ட கட்டில் ஒட்டுக்கால் கட்டில் என்ற பஞ்சசயனம் சாஃப்டா இருக்கக்கூடிய பஞ்சசயனம் படுத்துன்னு படுத்துன்னு சாஃப்டா இருக்கா கேட்டா வாங்கும் போதே சாஃப்டா இருந்ததான் தெரியாது சாஃப்டாக இருக்கக்கூடிய பஞ்சுசயனம் பஞ்சுசயனத்தின் மேல் ஏறி அதற்கு மீது ஏறி அமர்ந்து கொண்டு அது யாரு கொத்து அலர் பூங்குழல் நப்பிண்ணை கொங்கை மேல் கொத்து அலர் பூங்குழல் அழகான குழல் கற்றை படைத்த நல்ல ஜடை தரித்த அழகான புஷ்பங்கள் தரித்த கொத்து அலர் பூங்குழல் நப்பிண்ணையின் மார்பின் மீது படுத்து கொண்டிருக்கக்கூடிய ஷயனைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கொத்தலர் பூங்குழல் நப்பிண்ணை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா அழகாக அதை ஒரு தலையணையாக வைத்துக் கொண்டிருக்க கூடிய கிருஷ்ணா மலர் மார்பான்னு அப்படின்னா நப்பிண்ணை மார்பில கிருஷ்ணர் படுத்து கிருஷ்ணர் மார்புல மலர் மார்பா அந்த இடத்துல அலர்மேல் மங்கை மார்பா மகாலட்சுமி இருக்காடா அதனால நப்பின்னை மார்பில கிருஷ்ணர் படுத்துட்டு கிருஷ்ணர் மார்பில மகாலட்சுமி மலர் மார்பா வாய்த்திரவாய் மைத்தடம் கண்ணினாய் சரி இப்ப கிருஷ்ணரையே பாடியாச்சு இப்ப ஏதாவது நினச்சுக்க மாட்டாங்க போன பாசுரத்துல வருவோம் அந்த கோபாலனியே பாடியாச்சு இப்போ திடீர்னு கிருஷ்ணரையே பாடியாச்சு இப்போ அவன் நப்பினை எப்படி யோசிச்சு என்னம்மா எம் எம் வீட்டுக்கு வந்து நம்மளை பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேங்கிற நீ என்னம்மா இப்படி இருக்க நல்ல இந்த இடத்த சொல்கிறா மைத்தடன் கண்ணினாய் அழகான மையை தரித்திருக்கக்கூடிய அழகான நேத்திரங்கள் படைத்தவளே மை தடங் கண்ணினாய் அழகான கண்கள் உடையவளே அழகான கண்களை உடையவள் வேற ஏதாவது பாசுரத்து இருக்கும் அப்படின்னு இருக்கா அதனால மைத்தடன் கண்ணினாய் நீ உன் மணாளனை உன்னுடைய மணாளனான கண்ணனை எத்தனை போதும் துயில் எழ ஒட்டாய்க்கான் நான் இத்தனை நாளே கொண்டாடிட்டு நீ இன்னும் எழுந்துக்கிற மாதிரியே தெரியலையே ஆண்டாளுக்கு பாவம் டயர்டாயிடுச்சு நம்ம யாரை எழுப்பினாலும் எல்லாரும் நல்லா தூங்கிட்டே இருக்கா நம்ம மட்டும்தான் முழிச்சுட்டு இருக்கோம் போல இருக்கு அதனால நீ எத்தனை போதும் எழ ஒட்டாய்க்கான் பிரிவாற்ற இல்லாயால் ஒருவேளை நீ சரி கிருஷ்ணர் அமிச்சுட்டியான கிருஷ்ணரை பிரியர் தான் தாங்க முடியாதோ என்னவோ அதனால இது தத்துவம் அன்று நான் சொல்ல சொல்ல நீ எழுந்துக்க மாட்டேங்கிற நீ எழுந்துட்டு கிருஷ்ணர் யாவது வெள்ள அனுப்பலாமான்னு கேட்டா கிருஷ்ணரை அனுப்பினா என்னால தாள முடியாதுங்கிற அதனால ஒன்னு நீ வா இல்லாட்டா ரெண்டு பேரும் வாங்கும் எதுவுமே இங்கே நடக்க மாட்டேங்கிறேன் நீ எழுந்துக்க மாட்டேங்கிற அவரும் வர மாட்டேங்கிறார் ரெண்டு பேரும் வர மாட்டேங்கிறார் இது தத்துவம் என்று இது சரியே கிடையாது இதில் ஒரு சித்தாந்த ரீதி கருத்தும் உண்டும் திருக்காரணி சுவாமின்னு சுவாமி சாதிப்பார் அதாவது எந்த சித்தாந்தமாக இருந்தாலும் ரெண்டு வார்த்தைகள் அடிக்கடி வரும் ஒன்று ஜீவாத்மா மற்றொன்று பரமாத்மா இந்த ஜீவாத்மா பரமாத்மா ஒன்றா ஜீவாத்மா பரமாத்மா வேறா அல்லது பரமாத்மாவுக்கு சரீரம் இந்த ஜீவாத்மாவா அப்படிங்கிறதுல தான் மூணு சித்தாந்தங்கள் அத்வைதம் ஒரு வாக்கியம் உண்டு அசி தத்துவம் அசிங்கிற வாக்கியம் அது ரெண்டு ஜீவாத்மா பரமாத்மா ஐக்கியத்தை சொல்லும் தத்து துவம் அசி தத்துவம் அசி ரெண்டோ ஒண்ணுன்னு ஒரு வாக்கியம் இருக்கு அப்படின்னு பல பேர் அதுக்கு இன்டர்பிரி பண்றா இது சரியில்லை ஜீவாத்மா பரமாத்மா வேற என்னைக்குமே ஜீவாத்மா என்பவன் பரமாத்மாவுக்கு அர்த்தத்தை சொல்லணும் அப்ப தத்துவம் அன்று தத்துவம் தத்துவம் அன்று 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 தகவேலோர் என்பாவாய் அப்படின்னா அந்த அர்த்தத்தை இப்படியும் வச்சுக்கலாமே தத்துவம் அன்று தகவேலோ இது சரி கிடையாது அப்படிங்கறத தத்துவம் அன்று தத்துத்வம் தான் தத்துதான் துவம் ஜீவாத்மா தான் பரமாத்மாங்கிறது சரி கிடையாது தத்துவம் அன்று தகவையலோர் எம்பாவார் அப்படிங்கிற சித்தாந்த கருத்தையும் உள்ள வச்சிருக்கிறதா இந்த இடத்த கொள்ளலாம் இதுல இந்த நப்பிண்ணை பிராட்டியை வைத்துக் கொண்டு சொல்லக்கூடிய இந்த பாடல்கள்ல அடிக்கடி எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு வார்த்தை இந்த நப்பிண்ணை தான் ராதாவா ராதா யாரு ஜ சில புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு ஆனா இந்த சம்பிரதாயத்துல சொல்லியிருக்காளான்னு கேட்டா யாதவாபியுதயத்துல தேசிகன் மூணு இடங்கள்ல ராதான்னு ஒரு வார்த்தை குறிப்பிடுறார் அந்த ராதாங்கிற ஸ்திரியை பத்தி எடுக்கிறார் அதே சமயத்துல நாராயணியத்துல பட்டத்ரீவிலும் எடுக்கிறார் ஜெயதேவர் எடுக்கவே எடுக்கிறார் புராணங்கள்ல தேவி பாகவதம் சில புராணங்கள்ல எல்லாம் ராதா பத்தி சொல்லப்பட்டிருக்க ஆனா அந்த ராதா வேற நப்பினை வேற ராதாவை ஆழ்வார் கொண்டாடி இருக்காளான்னு கேட்டா சட்டுன்னு நமக்கு தெரியாது ஆனா நப்பினை கொண்டாடி இந்த நப்பிண்ணை என்பது கிருஷ்ணருக்கு பால்யத்துல நடந்த விவாகம் ராதா என்பது எதிர் வீட்டில் இருந்தவருடைய பெண் எப்படி இருந்தாலும் வடதேசத்துல எல்லாம் போன என்ன இப்ப நம்ம தெற்குல வந்து ருக்மிணி பிராட்டின்னு அப்படின்னு சத்தியா கொண்டாடுறோம் நார்த்துல எல்லாம் போனேன்னா ராதா கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே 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 கிருஷ்ணா தான் சொல்லுவா ராம் ஒரு பெருமை உண்டோ எதுக்கு இது சொல்ல வந்தேன்னா தத்துவம் அன்று அப்படின்னு சொல்ற மாதிரி ராதாவும் நப்பின்னையும் ஒன்று அன்று இல்லையா ராதா வேற நற்பின்னை வேற அதனால இந்த ராதையும் நப்பினையும் ரெண்டு பேருமே ரொம்ப பக்தியில் சிறந்தவர்கள் நம்ம சம்பிரதாயத்துக்கு முக்கியமானவாதான் அது அது நாம் மறுக்கல ஆனா இந்த இடத்துல சொல்லப்பட்ட நப்பின்னையும் ராதையும் வேறு தத்துவம் அன்று தகவலோர் என்பாவாய் என்பது ஆண்டாளுடைய கருத்து இந்த மார்பின் மீது கொண்டிருக்கக்கூடிய கிருஷ்ணர் அந்த திவ்ய தம்பதிகள் தனியனாக துங்க ஸ்தனகிரி தடி எந்த தனியனுடைய பெருமையை நாம் பார்த்தோமோ அந்த பெருமையில அந்த தனியன்ல சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறது இந்த இடத்துல எடுக்கிறார் சரி நப்பின்னையை பதினெட்டாவது பாசுரத்துல சேவிச்சாச்சு உந்து மத பத்தொன்பதாவது பாசுரத்துல சேவிச்சாச்சு அப்பேற்பட்டவனுடைய மருமகளே இந்த இருபதாவது பாசுரத்துல திருவே அவளே ஸ்ரீ மகாலட்சுமிங்கிற கருத்தை அந்த இருபதாவது பாசுரத்தை சொல்ல போறார் அந்த இருபதாவது பாசுரம் மூலமாக நாம் பகவானுடைய அந்த குணாதிசயம் அவருக்கும் நப்பின்னை ஸ்ரீ மகாலட்சுமிக்கும் உண்டான அந்த பிராவண்யம் அவளுக்கு இருக்கக்கூடிய அந்த பியூட்டிஃபுல் ஃப்ரெண்ட்ஷிப் அதை நம்ம பார்க்க Dear Astika reader, ஐ அம் happy டு be ஆத்தரிங் a two-part book on the Ramayana in English. The first part is slated for release in the year 2024. The book aims to recreate and retell the Ramayana of Valmiki, conforming to the ancient commentaries and other allied literature. To receive notifications of the book release, kindly register with www.deshikadaya.org books. Namaskaram! Namaskaramastikas. Mastikas I'm tentatively scheduled to travel to Abu Dhabi and Dubai in the mid February to seven cities in the countries of Australia and New Zealand namely Adelaide Perth Brisbane Sydney Melbourne Auckland and Wellington between the 25th of February and the 25th of March I'm scheduled to travel to Singapore either in the month of April or January and later I'll be rendering discourses in New Jersey, Boston, Maryland, Pittsburgh, and then in St. Louis and Indianapolis in the month of July. I'm sure you would love to share this message with your friends and relatives.